மலைகளை களவாடும் நித்யானந்தாவின் சீடர்கள். நேற்று திருவண்ணாமலை, இன்று சென்னை, நாளை இமயமலையை ஆக்கிரமித்தாலும் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. சென்னையை அடுத்து திரிசூலம் அருகே உள்ள கோயில் பாதையை ஆக்கிரமித்து நித்யானந்தாவின் சீடர்கள் அங்கு நித்யானந்தாவின் சிலைகளை அமைத்து வழிபாடு நடத்தி வந்தனர். இந்நிலையில் அங்கு வசிக்கும் மக்களுக்கு இது இடையூறாகவே இருந்து வந்தது. அந்த வழியாக செல்பவர்களை மிரட்டி துரத்தியதை அடுத்து திரிசூலம் மக்கள் ஒன்று சேர்ந்து நித்யானந்தாவின் சீடர்களை அடித்து விரட்டினர். மேலும் அவர்கள் கட்டியிருந்த ஏசி அறைகளை அடித்து துவம்சம் செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பு சூழல் உருவாகியது. இதே போன்ற ஒரு சம்பவம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் அருகே பழமை வாய்ந்த பழங்குன்று மலை உள்ளது. இந்த மலை அடிவாரத்தில் நித்யானந்தாவின் சீடர்கள் பல ஏக்கர் இடத்தை ஆக்கிரமித்து குடிசை அமைத்து அங்கு நித்யானந்தாவின் சிலைகளை வைத்து பூஜைகள் நடத்தி வந்தனர். இந்நிலையில் அப்பகுதியில் செல்லும் பொதுமக்கள் விரட்டி அடித்து துரத்தப்பட்டனர். இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் அவஸ்தைக்கு உள்ளானர். இது தொடர்பாக திருவண்ணாமலை உதவி ஆணையர் உமா மகேஸ்வரியிடம் பொதுமக்கள் புகார் ஒன்றை அளித்தனர். இதைத் தொடர்ந்து உதவி ஆணையர் உமா மகேஸ்வரி மற்றும் தாசில்தார் நேரடியாக மலைப்பகுதியை ஆய்வு செய்தனர். அப்போது மலைப்பகுதியை ஆக்கிரமித்து அத்துமீறி அரசு நிலத்தில் குடிசைகள் அமைத்துள்ளது தெரிய வந்தது. இதனையடுத்து ஆசிரமத்தை உடனடியாக அங்கிருந்து அகற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். இதைத் தொடர்ந்து போலீசார் துணையுடன் அதிகாரிகள் நித்யானந்தாவின் சீடர்களை மலைப்பகுதியிலிருந்து துரத்தினர். மேலும் அங்கு இருந்த சிலைகள் மற்றும் வழிபாட்டு உபகரணங்கள் அனைத்தையும் அங்கிருந்து அகற்றினர்.